பாதாம் மரத்திலிருந்து வடியும் பிசினில் இருந்து இந்த பாதாம் பிசின் தயாரிக்கப்படுகிறது. இதற்கு ஏராளமான மருத்துவ குணங்கள் உள்ளன. இதிலுள்ள புரதச்சத்து தசைகளை வலிமைப்படுத்துகிறது. அதேபோல் பாதாம் பிசினை நிறைய குளிர்பானங்களில் சுவைக்காக பயன்படுத்துகின்றன. இதை கொண்டு ஜெல்லி தயாரிப்பது, மில்க் ஷேக், லட்டுகள், சர்பத், ஜிகர்தண்டா போன்ற பானங்களில் இந்த பாதாம் பிசின் சேர்க்கப்படுகிறது. மேலும் இது உடல் வெப்பத்தை குறைக்க பயன்படுகிறது. இந்த பாதாம் பிசினை பால் மற்றும் சர்க்கரையுடன் சேர்த்து எடுத்துக்கொண்டு வந்தால் உடல் எடை அதிகரிக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் உதவி செய்கிறது. மேலும் மனச்சோர்வு, பதட்டம், பலவீனம் போன்றவற்றை குறைக்க உதவுகிறது. இந்த பாதாம் பிசின் பெண்களின் உடலில் ஊட்டச்சத்துக்களை பிரசவத்திற்கு பிறகு திரும்ப பெற உதவுகிறது. அதேபோல் மாதவிடாய் சுழற்சி பழைய நிலைக்கு வரவும் உதவுகிறது. எனவே லட்டு போன்ற இனிப்புகளில் இந்த பாதாம் பிசினை சேர்த்து பயன்படுத்துவது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நல்லது. பாதாம் பிசினில் அதிகப்படியான ஜிங்க் உள்ளது. இது ஆண்களின் டெஸ்டோஸ்டிரான் அளவை அதிகரிக்க உதவுகிறது. இது ஆண்களுக்கு ஏற்படும் மலட்டுத்தன்மையை போக்குகிறது. விந்தணுக்கள் குறைபாட்டை போக்குகிறது. பாதாம் பிசினை அதிகளவு உட்கொண்டு வந்தால் இரைப்பை பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது.